சுதந்திரமான மனம் கொண்ட நண்பர்களை நான் விரும்புகிறேன், ஏனென்றால் அவர்கள் எல்லா கோணங்களிலும் பிரச்சனைகளை பார்க்க வைக்கிறார்கள் என்று கூறிய தென்னாப்பிரிக்க தலைவர் நெல்சன் மண்டேலாவின் பிறந்த நாள் இன்று july18. நிற வெறி கொள்கைகளுக்கு எதிரான போராட்டத்துக்கு தனது வாழ்நாளையே அர்ப்பணித்த மண்டேலா அவர்கள் இனங்களுக்கு இடையே நல்லுறவு ஏற்பட, மனித உயிர்களை மேம்படுத்த, ஆண் பெண் சமம் என்ற நிலை ஏற்பட பாடுபட்டார் என்று அவர் உழைப்பை நினைவு கூறும் வகையில் அவர் பிறந்த நாளான july18 ஆண்டுதோறும் நெல்சன் மண்டேலா பன்னாட்டு நாளாக ஐக்கிய நாடுகள் அறிவித்து சிறப்பித்தது. மண்டேலாவின் பொன்மொழிகளில் சில இன்று பிரசின்ஃபோ சேனலில் உங்களுக்காக. என் வெற்றியை வைத்து என்னை மதிப்பிடாதீர்கள், எத்தனை முறை கீழே விழுந்து மீண்டும் நான் எழுந்தேன் என்பதை வைத்து என்னை மதிப்பிடுங்கள். தைரியம் என்பது பயம் இல்லாமல் இருப்பது அல்ல, ஆனால் பயத்தை வெற்றி கொள்வது என்பதை நான் கற்றுக்கொண்டேன். பயமே இல்லாதவர் தைரியமான மனிதர் அல்ல, ஆனால் பயத்தை வென்றவரே தைரியமான மனிதர். பதிலுக்கு எதையும் எதிர்பார்க்காமல் மற்றவர்களுக்கு உதவுவதற்காக ஒருவர் தனது நேரத்தையும் சக்தியையும் கொடுப்பதை விட சிறந்த பரிசு எதுவும் இருக்க முடியாது. இந்த உலகில் வாழும் அனைவருக்குமான ஒரு சிறந்த உலகை உருவாக்குவது உங்கள் கைகளில் உள்ளது. மீண்டும் பேசலாம். பிரியங்களுடன் பிரசன்னா.